இஸ்ராஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஊதுவதற்காக உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட ஒரு கொம்பு இது. சரிங்களா? அதனால இந்த மாட்டு கொம்பு நினைச்சிடாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூர் என்பது கர்ணுன், அது ஒரு கொம்பாகும். அதே போல கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், யௌம யுன்ஃபஹு ஃபிஸ் சூரி. அடுத்து வாங்க, ஃபதஅதூன அஃவாஜன், அதாவது ஃபயஜிஊன ஜுமரன் ஜுமரன் வ ஜமாஅத்தன் வ ஜமாஅத்தன். அப்ப அதாவது மக்கள் நாளை மறுமையில் எப்படி வருவார்கள்? கூட்டம் கூட்டமாக, பிரிவுகள் பிரிவாக. எப்படி பிரிவு பிரிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், நல்லவர்களிடமிருந்து பாவிகளே நீங்கள் பிரிந்து விடுங்கள், பிரிந்து விடுங்கள். அப்ப நல்லவர்களையும் அல்லாஹு தஆலா யாரிடத்துல என்ன அமல் அதிகமாக இருந்ததோ அந்த அமல்களுக்கு ஏற்ப அல்லாஹு தஆலா அவர்களை பிரித்து விடுவான். அப்போ ஒருத்தங்க அதிகமா தொழுகையில ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தா, அதாவது மற்ற ஃபர்துகள் எல்லாம் இருக்குது, மற்ற சுன்னத்துகளும் இருக்கு, ஆனா ஒரு அமலை விசேஷமாக செய்தார்கள். அதனாலதான் நம்முடைய சலப்புகள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில ரகசியமான ஒரு அமலை நீங்க செய்யுங்க, அந்த அமலை தொடர்ந்து நிரந்தரமா செய்யுங்க. அப்படி இருக்குமே ஆனால் நீங்கள் மறுமையில் அந்த அமலை கொண்டு அல்லாஹ்விடத்திலே புகழப்பட்டு நீங்கள் உயர்வுபடுத்தப்படுவீர்கள், கண்ணியப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு ஒரு தனி தகுதி அந்த அமலின் காரணமாக கொடுக்கப்படும். இதுக்கு நிறைய ஹதீசுகள் ஆதாரம் இருக்கு. சரிங்களா? அதனால நம்ம எல்லாரும் என்ன முயற்சிக்கணும், கவனமா கேளுங்க. அதாவது நம்முடைய அமல்கள்ல சில அமல்கள் கண்டிப்பா மக்களுக்கு தெரிஞ்சிடும், அதுல நம்ம ரொம்ப இஹ்லாசுக்காக வேண்டி கஷ்டப்படணும். புரியுதா? என்னுடைய அமல் வெளியே தெரிய தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம ரொம்ப பயப்படணும். அதனால சந்தோஷப்படக்கூடாது, பெருமைப்படக்கூடாது. இன்றைக்கு மக்களுடைய நிலைமை எப்படின்னு சொன்னா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். தங்களை பற்றி மக்கள் அறியாமல் இருந்தார்களே ஆனால் அப்ப அவர்கள் சந்தோஷமா இருப்பதில்லை. அப்போ அவர்களுக்கு உள்ளத்துல ஒரு மன மகிழ்ச்சி இருப்பதில்லை. மக்கள் தங்களை பற்றி அறிய ஆரம்பித்தாதான் அவங்களுக்கு ஏதோ பெருசா தங்களை பற்றி தெரிய வருகிறது. இது இப்லீஸ் ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சதிவலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதுங்களா? எதுவரை நம்மை பற்றி மக்கள் அறியாம இருக்கிறாங்களோ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நாமும் பாதுகாக்கப்பட்டோம், நம்முடைய அமல்களும் பாதுகாக்கப்பட்டது. புரியுதுங்களா? அதனாலதான் நம்முடைய சலப்புகள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், இமாம்கள் எல்லாம் தான் அறியப்படக்கூடாது என்பதிலே முயற்சி செய்தார்கள். தானும் தன்னுடைய அமல்களும் அறியப்படக்கூடாது என்பதிலே அவர்கள் முயற்சி செய்தார்கள். அதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அவர்களில் யாரை அல்லாஹு தஆலா நமக்கு வழிகாட்டியாக முன்னுதாரணமாக ஆக்க வேண்டும் என்று விரும்பினானோ அவர்களை அல்லாஹ் நமக்கு வெளிப்படுத்தி காட்டினான். அவர்களுடைய அமல்களை அல்லாஹு தஆலா நமக்கு வெளிப்படுத்தி காட்டினான்.
புரியுதா? இது சலப்பு. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம மறைவுல செய்ததையும் நம்ம வெளிப்படுத்தி யாராவது 4 பேருக்கு நம்ம அமல் தெரியாதா, 4 பேரு நம்மளை பத்தி தெரிஞ்சு கொள்ள மாட்டாங்களா, நமக்கு ஒரு சபையில போனா மதிப்பு இருக்காதா, 4 பேரு நம்மளை பார்க்கும்போது நம்மளை பெருசா பேச மாட்டாங்களா, இப்படிப்பட்ட ஒரு நோய் நமக்கு பிடித்திருக்கிறது. இது ஒரு பெரிய நோய். இது முகஸ்துதி, புகழை விரும்புவது, தான் அறியப்படுவதை விரும்புவது என்பது ஒரு நோய். புரியுதுங்களா? அந்த நோய் இன்னைக்கு நமக்கு பிடிச்சிருக்குது. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். புரியுதுங்களா? அல்லாஹ் தஆலா ரியாவிலிருந்து சும்ஆவிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அப்ப நம்முடைய அமல்களை மறைக்கணும். ஒரு அமலை நம்ம விசேஷமா வச்சிருக்கணும். சில அமல்களை எவ்வளவுதான் மறைச்சாலும் எப்படியாவது யாருக்காவது சில பேர் பார்த்துடுறாங்க, தெரிஞ்சிருது. ஃபர்தான அமல்களை நம்ம மறைக்கவே முடியாது. வெளிப்படையாக தான் தொழுதாகணும், வெளிப்படையாக தான் நோன்பு வச்சாகணும், இதெல்லாம் வேற. வெளிப்படையாக தான் ஹஜ்ஜு செஞ்சாகணும். சில அமல்கள் நஃபிலான உபரியான சுன்னத்தான அமல்கள் இருக்கும். அந்த அமல்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், மறைச்சு செய்யணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மனைவிக்கு தெரியக்கூடாது கணவன் செய்வது, கணவனுக்கு தெரியக்கூடாது மனைவி செய்வது, பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது பெற்றோர் செய்வது, பெற்றோர் செய்வது பிள்ளைகளுக்கு, அந்த மாதிரி அதை மறைச்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸா வச்சிடணும். அப்படி வைக்கும் பொழுது அந்த அமல்களை கொண்டு நாளை மறுமையிலே அவர்கள் கூட்டங்கள் பிரிக்கப்படுவார்கள். அல்லாஹு தஆலா அவரிடத்தில் அவர்களுக்கு உயர்ந்த கண்ணியம் அதனுடைய பொருட்டால் கொடுக்கப்படும். மற்ற அமல்களுக்கும் கண்டிப்பா நன்மை இருக்கும், அதுல அவர் இஹ்லாஸை நாடி இருப்பார், ஆனால் அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவர் அந்த கூட்டம் கூட்டமாக வகைப்படுத்தப்படுகிறார்கள் அல்லவா, கிரேடு, அந்த கிரேடு இருக்குது. அந்த மறைக்கப்பட்ட விசேஷமான அமலை கொண்டும் எந்த அமலை அவர் தொடர்ந்து செய்தாரோ அந்த அமலை கொண்டும் அவர் வகைப்படுத்தப்படுவார். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அஃதலுல் அஅமாலி அத்வமுஹா வ இன் கல்ல. அமல்களிலே மிக சிறந்தது எது? எது நிரந்தரமாக செய்யப்படுகிறதோ அந்த அமல், அது குறைவாக இருந்தாலும் சரியே.